போன் போட மாட்டீங்க ஒரு ஊர்லாம் கத்துனீங்க. ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது? டீச்சர் போறாங்க. ஆபீஸ் நிர்வாகம் நடத்தி டீச்சிங். ஒரு பிரச்சனை அவ்வளவு பெரிய விஷயம் ஊர்ல இருக்கிற எல்லாம் போன் பண்றான். நீ இப்போ போன் பண்ற அஞ்சு நிமிஷத்துக்கு முன்ன. இங்க வந்து அங்க கோலம் வந்து ஒரு மணி நேரமா நடக்குது. சொல்லல இல்ல, தப்பு பண்றீங்க. ஒரு கோயில ஒரு பிரச்சனைனா தலைவருக்கு தெரியலையா? நீங்க இப்போதான் ரெண்டு நிமிஷத்துக்கு முன்ன போன் பண்றீங்க. நான் டீச்சிங் அங்க போங்க.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பௌர்ணமியன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். விஐபிக்கள் மற்றும் நன்கொடையாளர்களுக்கு சிறப்பு பாஸ் வழங்கப்படுவது வழக்கம். நன்கொடையாளர்கள் சிலரை குருக்கள் இளவரசு பட்டம் ரமேஷ் சிறப்பு தரிசன லைனில் அழைத்து சென்றதாக தெரிகிறது. இதை பார்த்த கோவில் இணை கமிஷனர் ஜோதி, நீ என்ன புரோக்கரா என குருக்களை ஒருமையில் கேட்டார். அதற்கு குருக்கள், கோவில் நன்கொடையாளர்களை தான் அழைத்து சென்றேன், பணம் வாங்கி யாரையும் அழைத்து செல்லவில்லை என கூறியுள்ளார். என்னிடம் அனுமதி பெற்றுதான் நீ அழைத்து செல்ல வேண்டும் என அனைத்து பக்தர்கள் முன்னிலையிலும் இணை கமிஷனர் கராராக பேசினார். தொடர்ந்து இணை கமிஷனரை கண்டித்து கோவில் பூஜையில் ஈடுபட்டிருந்த குருக்கள் யாகசாலையில் திடீர் தர்ணாவில் ஈடுபட்டனர். நாங்கள் கோவில் நிர்வாகத்தில் எந்த விதத்திலும் இடையூறு செய்யவில்லை. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கும்பாபிஷேகத்திற்கு சிவாச்சாரியார்கள் சார்பில் பக்தர்களிடமிருந்து ஏழு கோடி ரூபாய் வசூலித்து அறநிலையத்துறைக்கு நன்கொடை வழங்கினோம். அறநிலையத்துறை உயர் அதிகாரிகள் குறுக்கு வழியில் தரிசனம் செய்ய அனுமதிக்கிறீர்கள், ஆனால் நன்கொடையாளர்களை சிறப்பு தரிசன லைனில் அழைத்து செல்வதில் என்ன தவறு என ரமேஷ் குருக்கள் கேள்வி எழுப்பினார். கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஜீவானந்தம் தலைமையில் குருக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் தர்ணாவை கைவிட்டனர்.
சம்பளம் கிடையாது.
அதான் பேசுறேன் இல்லையா?
அப்ப நீங்கள் வந்து நான் ஜேசி கேட்பேன் அப்படின்னா ஜேசி நிர்வாகம் பண்ணுறது தான். நாங்கள் நிர்வாகத்தில் தலையில்லை.
இல்ல, அவங்க அப்படி சொல்லல. நீங்க என்னன்னா கொஞ்சம் பொறுமை காட்டு.
நான் சார் நீங்கள் அந்த சொல்ல நான் அவங்க வந்து அப்படி சொல்லலை, நீ கூப்பிடு அப்படின்னு தான் சொன்னாங்க. அவங்க வந்து ஆந்திரா நீங்கள் வந்து கட்டளைக்காரர் இல்லாமல் ஆந்திராவெல்லாம் என் கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சோ அம்சம் அமிச்சேன்னு சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன், அவங்க அப்படியே சொல்லியிருந்தாலும் இப்ப நீங்க இல்ல நான் சொன்னாங்களோ இல்லையா, நீங்க ஒரு வார்த்தை எங்க கிட்ட கேட்டு
சொல்லலைங்க, அவங்க சொல்லல. அவர் சொல்லல, அவர் தான் சொல்றாரு.
சொல்லலாம் சொல்லாத இருக்கலாம்.
இல்லைண்ணா, நீங்க தானே சொல்றீங்க பாம்பு டைரக்டா சொல்லல.
இந்த லோகேஷ் பண்ணிருக்கலாம். ஆமாமா.
இல்ல நீங்க தான் சொல்றாரு அந்த விஷயம்.
ம்.
திருவாரூர்
நான் கூட்டு போகும்போது சதீஷ் இருந்தான், கேட்டுப்பாரு. ராமபுரியில் ஏதாவது கூட்டு போனோமா கேளு, இல்லை எதிர்பக்கம் கூட்டு போனா கேளு, இல்லை
அதை ஏன்
இல்ல இல்ல, அதை ஏன் நீங்க கேட்கறீங்க?
ஆ
நீங்க அதை ஏன் பேசுறீங்க?
அதெல்லாம் ஏன்னா பேசுறீங்க?
ஏங்க ஓ ரெண்டாயிரத்தி பதினேழு கும்பாபிஷேகத்துக்கு ஏழு கோடி ரூபாய் என் மூலியமா நடந்துருக்குங்க.
ஆ.
நேற்று கூட தான் உங்களை
ம்.
ஆ
கேட்பாரு.
அதான் அதான்.
எல்லாம் யாருன்னா இல்லைன்னா
ம்.
இந்த கோயிலுடைய ஜுவல்ஸ்க்கு நாங்கள் குருக்கள் நாங்கள் வச்சுருக்கோம். இது வரைக்கும் ஏதாவது இதில் வந்து ஏதாவது இதுவாயிருக்கா இல்லை குருக்கள் யாராவது இது பண்ணியிருக்கோமா?
சார், இல்லை, இப்ப நான் என்ன சொல்றேன்,
அப்போ நீங்கள் குருக்கள் கூட்டு போகக்கூடாது, நீங்கள் எங்களை கேட்டு தான் கூட்டு போனோம் அப்படின்னா இல்லை, அந்த மாதிரி தாங்க அர்த்தம்.
கேட்கவே இல்ல இல்ல, கேட்கவே
நான் ஒரு ஜேசி கேட்பேன் அப்படின்னா கேளுங்க, கேளுங்க
அப்படி இல்லை சார். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இன்னைக்கு பௌர்ணமி, இது நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை பெரிய இஷ்யூ. இது பாருங்க, மீடியா வந்து ஆ.
சார். இஷ்யூலாம் நாங்கள் பண்ணல சார், அவங்களா வந்திருக்காங்க. நாங்கள் ஏதாவது நாங்கள்
அவங்க வந்து நீங்க வர வச்சீங்கன்னு சொல்லலை, நான் வர வச்சுன்னு சொல்லலை. இது வந்து இது எல்லாருக்கும் இது இது ஒரு நல்ல கோயிலினுடைய இமேஜை வந்து ஸ்பாயில் பண்றதுக்கு நம்ம நான் நான் காரணமா இருக்கேன் இல்ல.
நாங்கள் காரணம் இருக்க மாட்டோம், அதெல்லாம் கிடையாது.
அது எப்படியா இருந்தாலும்
இவ்வளவு கூட்டம் வர்றதுக்கு காரணமே நாங்கள் பூஜை பண்ண பலன் தான். என்னப்பா?
ஆ, அதெல்லாம் யாரும் இல்லை சொல்லலையா?
ஆ அப்புறம் என்ன?
ஆ, அதெல்லாம் யாரும் இல்லை சொல்லலையா?
ஆ அப்புறம் என்ன? அப்ப நாங்க வந்து இமேஜ் ஸ்பாயில் பண்றோம்.
யார் என்ன ஒரு
போன் போட மாட்டேங்கிறீங்க. ஊர்லாம் கத்துனீங்க. ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது? நான் எப்படி டீச்சர் இப்போ பண்ணேன்?
நான்
ஆபீஸ் நிர்வாகம் நடத்துறீங்க டீச்சர். ஒரு பிரச்சனை அவ்வளவு பெரிய விஷயம், ஊர்ல இருக்கிற எல்லாம் போன் பண்றான். நீ இப்போ போன் பண்ற அஞ்சு நிமிஷத்துக்கு முன்ன. இங்க வாங்க, அங்க கோலம் ஒரு மணி நேரமா நடக்குது. சொல்லலாம் இல்ல,
பிரச்சனை பண்ணதால நாங்க வரோம்.
தப்பு பண்றீங்க. ஒரு கோயில ஒரு பிரச்சனைனா தலைவருக்கு தெரியலையா? நீங்க போதான் ரெண்டு நிமிஷத்துக்கு முன்ன போன் பண்றீங்க.
நாங்களே வரோன்றோம்.
நான் டீச்சிங் அது போங்க. நீங்க கேட்டா ஒரு பெரிய இது வாங்குறீங்க ஒவ்வொன்றுத்தையும். இவ்வளோ இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது இந்த போது சொல்லணும்டா ஓடியாருனா.
இப்பதானே.